Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். Nanjil Sampath அவர்களுடைய பேச்சு, அதாவது முக்கியமான சேனல்ல வந்து பேசியிருந்தாங்க. அதாவது எல்லா அரசியல் தலைவர்களும் பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல அவர் பேசின விஷயங்கள் திமுக வட்டாரங்கள்ல ஒரு கலக்கத்தை உண்டாயிடுச்சு. அவர் மேல வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை ஏன் என்ன பேசினார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
அருப்புக்கோட்டை தொகுதியில் 1989 என்னுடைய வாலிப வயதில் நான் கனவுகள் காணுகிற கால்சட்டை பருவத்தில் இரவு 10 மணிக்கு என்னுடைய கையில் ஒலிபெருக்கி தந்தார்கள். கலைஞர் அடுத்த நாள் காலை 7:30 மணிக்கு வந்தார்.
அது வரைக்கும்
9.5 மணி நேரம் நான் பேசினேன். அது எல்லா பத்திரிகைகளில் செய்தியாக வந்தது. 9.5 மணி நேரம் பேசினேன். தாமதமாக வந்தது தவறில்லை என்பதை விட தாமதமாக வருவது இயல்பாகிவிடும் தேர்தல் காலத்தில். தம்பி விஜய் கோட்டீஸ்வரர் போற போகல சொன்னார், காரை செல்வராஜ் கவர்ச்சி மட்டும்தான் அவற்றை இருக்குன்னு. என்னை கேட்டால் தமிழ்நாட்டில் ஒப்பனை செய்யாத ஒரே தலைவர் விஜய் மட்டும்தான். வேற எல்லா தலைவர்களும் சாப்பாட்டுக்கு செலவழிப்பதை விட டைக்கு அதிகம் செலவழிக்கிறார். விஜய் எந்த ஒப்பனையும் இல்லாம அப்படியே வர்றார். நாட்டு மக்களை சந்திப்பதற்கு அவர் வீதிக்கு வந்ததற்கு பிறகு குழந்தை குட்டிகளோடு அலை அலையாய் அணி அணியாய் மக்கள் அணி திரண்டு வருகிறார்கள். இதிலே திட்டமிட வேண்டிய வேலை தவெகவுக்கு இருக்கிறது, அரசுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய டெப்த் அண்ட் ஒர்த் ஒரு இலக்கிய இதழ் எதுவென்றால் காலச்சுவடு. அந்த காலச்சுவட்டில் ஒரு கட்டுரை கரூர் துயரத்திற்கு பிறகு எல்லோர் கைகளிலும் கரை என்று ஒரு கட்டுரை வந்தது. ஆகவே அந்த சம்பவத்திற்கு விஜய் மட்டும் பொறுப்பேற்க வேண்டும் என்று யாராவது சொன்னால் அது அட்லாண்டிக் பெரும்பிழை, அது இமாலய மடத்தனம், அது பசிபிக் பிசகு.
எல்லாருக்குமே தெரியும், மதிமுகவிலிருந்து வெளியே வந்துட்டு கொஞ்ச நாள் அப்படியே தனிமையில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா செல்வி ஜெயலலிதா, அதாவது முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவரை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக வந்து சேர்ந்தப்போ இனோவா கார் வந்து பரிசு கொடுத்தாங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதனால வந்து அவருக்கு வந்து இனோவா அப்படின்னு வந்து ஒரு பேரு இருக்கு. அதுக்கப்புறம் பொறுத்து பார்த்தோம்னா மன வருத்தத்துல மறுபடியும் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அமமுக போயிட்டு சேர்ந்திருந்தாரு. அங்கேயும் வந்து சேர்ந்திருந்து பயங்கரமா வந்து ஆப்பனண்ட் பார்ட்டி வந்து பயங்கரமா வந்து அட்டாக் பண்ணி பல மேடைகள்ல வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நம்மளுக்கு அமமுகவும் வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே வந்து பயணிச்சுட்டு இருந்தாரு. இலக்கியம் பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயணிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு திமுகவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது கட்சியில வந்து சேர்ந்துக்கணும் அப்படின்னு இல்லை, பல பொதுக்கூட்டங்கள், அதாவது அண்ணா பிறந்த நாள் ஆகட்டும், கலைஞர் பிறந்த நாள் ஆகட்டும், திமுகவுடைய முக்கிய விழாக்கள் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் வந்து பேச்சாளர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து பார்த்தாங்க அப்படின்னா கட்சி சார்ந்து வந்து நிறைய பேர் வந்து பேசுவாங்க. நிறைய பாடலாசிரியர்கள்லாம் பேசியிருக்காங்க, இலக்கிய அமைப்புகள் அது மாதிரி வந்து பேசுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து பேசுவாங்க. அந்த ஒரு கேட்டகரியில் தான் இவரும் வந்து பேசியிருந்தாரு. பல மேடைகள், அதாவது மொத மொத Nanjil Sampath அவர்களை திமுக மேடைக்கு PK Sekar Babu அவர்கள் தான் வந்து கூப்பிட்டு வர்றாரு. எல்லாருமே நினைச்சாங்க என்னடா இவர் வந்து திமுக சேர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல அது மாதிரிலாம் இல்ல அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களா வந்து திமுகவுடனே வந்து பயணப்பட்டு இருந்தாரு. இப்போ சமீபமா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியல.
இல்லை ஆதவ் அவர்கள் என்ன விலைக்கு வாங்கிட்டாரா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. என்ன மேட்டர்னா அவரால் மட்டும்தான் இது மாதிரிலாம் வந்து பண்ண முடியும், ஆதவால் மட்டும்தான் இது மாதிரிலாம் பண்ண முடியும், ஆனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் முக்கியமான அந்த தந்தி சேனலில் வந்து பார்த்தோம்னா அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பேச சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து முக்கியமான ஒரு விஷயங்களை வந்து பேசினார். அப்படி என்ன பேசினாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். அந்த இடத்துல வந்து விஜய் டாபிக் வந்து வந்தது. விஜய் டாபிக்கு அவர் வந்து ஆதரவாக வந்து பேசினார். என்ன ஆதரவாக பேசினார் அப்படின்னா, விஜய் அவர்கள் கரூருக்கு வந்தது விஜய் மீது தப்பே கிடையாது. ஏன் தப்பு இல்லை அப்படின்னா, நான் வந்து அப்போ அரசியலில் சேர்ந்த புதுசுல கலைஞர் வந்து வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தா மறுநாள் காலையில் 7 மணிக்கு தான் வந்து வந்தார். அது வரைக்குமே வந்து நான் பேசிக்கிட்டே இருந்தேன் 9 மணி நேரம் அப்படின்னு வந்து Nanjil Sampath அவர்கள் வந்து சொல்றாரு. அதனால விஜய் அவர்கள் உள்ள லேட்டா வந்ததெல்லாம் தப்பு இல்லை, இதெல்லாம் வந்து பொதுக்கூட்டங்கள் மக்களை சந்திக்கிற விஷயங்கள்லாம் வந்து லேட் ஆகும் தான் அப்படின்னு சொல்லிட்டு Nanjil Sampath அவர்கள் ரொம்ப அப்பட்டமா வந்து தவெகவுக்கு ஆதரவா, அதாவது விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசினது அப்பட்டமா வந்து தெரியுது. அதே போல இந்த தவெக ஆதரவாளர்கள்லாம் ஒரே குஷி, சூப்பர்னா சூப்பர்னா நல்லா உரைகிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குஷி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அப்படியே பேசியிருந்தாரு. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயங்கள் ஒண்ணு இருக்குது, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியல Nanjil Sampath அவர்களுக்கு. நானும் கிட்டத்தட்ட இவருடைய மீட்டிங் எல்லா மீட்டிங்குமே வந்து போயிருக்கேன். இவருடைய பேச்சுக்கள் வந்து எனக்கு அவ்வளோ வந்து பிடிக்கும். ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப நாசுக்கா பேசுவாப்புல, எல்லாமே அவ்வளோ அருமையா இருக்கும். ஆனா அந்த தந்தி டிவியில பேசின விஷயங்கள் தான் வந்து எல்லாருமே வந்து ஒரு அதிருப்தியை வந்து உண்டாக்குச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு நம்ம நண்பர் அவர் பிலிக்ஸ் அவரு தான் வந்து பேட்டி எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பேட்டி எடுத்துட்டே இருக்கும்போது நிறைய வந்து அவர் வந்து கேள்வி கேட்குறாரு, நீங்க தவெகவுக்கு ஆதரவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை, நாங்கள் வந்து தாவேக்காவுக்குலாம் ஆதரவுலாம் இல்லை, நான் வந்து எப்படின்னா அடுத்தது வந்து முதல்வர் ஸ்டாலினை 7வது முறையாக முதல்வராக பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவரு என்ன பேசுறாருன்னு அவருக்கே புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாவே புரியல. ஏன் அப்படின்னா பல விமர்சனங்களை வந்து அந்த மேடையில வந்து வச்சிருந்தாரு. அதாவது அந்த தந்தி தொலைக்காட்சி அந்த மேடையில் வந்து வச்சிருந்தாரு. யாருக்குமே வந்து தானாவெல்லாம் வந்து கூட்டம் கூடுறதில்ல, எல்லாருக்கும் அந்த 200 ரூபா தான் கொடுத்து கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க, விஜய்க்கு மட்டும்தான் தானா வந்து கூடுற கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் உண்மையிலேயே அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்பட்டமாகவே தெரியும், திமுகவை டார்கெட் பண்ணுற விஷயங்கள் அப்பட்டமாகவே தெரியும். அவரும் எப்படி எப்படியே கேட்டு பார்க்குறாரு. ஆனால் வந்து அவர் மாற்றி மாற்றி வந்து பதில் சொல்கிறாரு Nanjil Sampath அவர்கள். அப்போ தான் வந்து எனக்கு சீமான் சொல்கிற விஷயங்களை வந்து எனக்கு வந்து ஞாபகம் வருது. என்ன சீமான் சொல்கிற விஷயங்கள் ஞாபகம் வருதுன்னா, விஜய் ஒரு வாட்டி சொன்னார்ல, ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்லுவார்ல. அப்போ இவர் பேசும்போது தான் வந்து அந்த டைலாக் வந்து ஞாபகம் வருது. ஒன்று அந்த சைடும் நிற்க மாட்டேன்றாப்புல, இல்லை இந்த சைடும் நிற்க மாட்டேன்றாப்புல. கேட்டா அப்படின்னா நான் நடுநிலையாக வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. ஒரு கட்சி மீட்டிங்கில் வந்து எப்படிங்க நடுநிலையாக பேச முடியும்? என்ன வந்து ஒரு கிணத்தனமாக பேசுகிறாப்புல அப்படின்னு வந்து புரியல இவர். ஏன்னா இவருடைய பேச்சுகள் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும், Nanjil Sampath அவருடைய பேச்சு. நம்மளும் வந்து அவரை தரந்தாந்தும் எதுவும் பேசவும் முடியல.
ஒன்று பேசினா வந்து கரெக்டாக பேசணும். இப்போது அந்த காலத்தில் வந்து அவர் வந்து பார்த்தோன்னா 9 மணி நேரம் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த கலைஞர் அவர்கள் பிரச்சார டைம் எல்லாம் வந்து இவர் சொல்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜின்னா அங்கே அவ்வளோ பெரிய க்ரௌடு வந்து சேர்ந்துருச்சு. ஒன்று அந்த இடத்துல எல்இடியாவது போட்டு ஒன்று ஜனங்களுக்கு அந்த விஷுவலையாவது காமிச்சிருக்கணும், இல்லை அந்த இடத்துல ஏதாவது ஒரு அடிப்படை வசதிகளாவது ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருக்கணும். எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் விஜய் செஞ்சது தான் கரெக்டு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இது வந்து ஒரு கேனத்தனமான பேச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நானுன்னு இல்லை, திமுக காரங்கன்னு கிடையாது, மொத்தத்தில் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து Nanjil Sampath அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியல. Nanjil Sampath அவர்கள் அதாவது நன்றி கெட்டவர்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னு வச்சுங்க, அவர் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு 3 கட்சி அமாவாசை தான், அதாவது மதிமுகவோட சேர்த்து 4 கட்சி அமாவாசை தான். இப்போ வந்து பார்த்தங்க அப்படின்னா அவர் வந்து பயங்கரமாக வந்து இல்லை இல்லை நான் வந்து நடுநிலையாக பேசினேன், இருந்தாலும் வந்து திமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன ஒரு அர்த்தமே வந்து புரியல. அதே போல் திமுகவினர் என்னை வந்து எந்த ஒரு மீட்டிங்கும் கூப்பிடுறதில்ல அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட திமுகவிலே வந்து பார்த்தோம்னா பல நாட்களாக வந்து மீட்டிங்கே வந்து சுத்தமாக இல்லை. அதாவது கலைஞர் பிறந்த நாளைக்கு கூட வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு 2-3 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மீட்டிங்கே வந்து எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த எலெக்ஷன் கிட்ட வர்றதுனால வந்து பார்த்தோம்னா இந்த பாக முகவர்கள் கூட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பிஸியாக இருக்கிறாங்க. இதில் வந்து எங்கே இந்த கூட்டம் நடந்தது? அது இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் வள்ளுவர் கோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. அதில் ஏகப்பட்ட பேச்சாளர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து அவர் பேர் இல்லை. ஏன்னா இவர் தான் கிட்டத்தட்ட வந்து வேற ஒரு கட்சியாவே மாறிட்டாப்லையே. அதான் அவர் என்ன பண்ணுவார், திடீர்னு சின்னம்மான்னுவாரு, திடீர்னு விஜயன்னுவாரு, திடீர்னு எடப்பாடின்னுவாரு, திடீர்னு டிடிவி தினகரன்னுவாரு. இவரெல்லாம் இது மாதிரி பேசும்போது எப்படி அங்கே வந்து திமுக மேடையில் வந்து எப்படி அவங்க மேலே ஏற்றுவாங்க? அதனால எனக்கு தெரிஞ்சு இனிமே திமுக மேடையில் இவரை ஏற்ற மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி அவர் திமுக மேடையில் ஏற்றணுங்க அப்படின்னா முதல் வீடியோவாக எவ்வளோ நேரம்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வந்துடும். அதாவது Nanjil Sampath அவர்களுடைய இந்த பேச்சு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. Nanjil Sampath உண்மையிலேயே வந்து திமுகவுக்கு விசுவாசமாக இருக்காரா, இல்லை அப்படியே தாவி தவெகவுக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.